வணக்கம் சொந்தங்களே இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஃபோர் செவன் ஃபைவ் டிஐ பூமிபுத்ரா சீரிஸ் ட்ராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி வரும் ரெண்டாவது ஓனர் வண்டிங்க இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் அவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் மணி நேரம் இருக்கு நார்மல் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது டயர் பார்த்தீங்கன்னா பேக் அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர் தான் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் ஹோக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது டிஎன் ஐம்பது ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி பார்த்திங்கன்னா ஓன் யூஸ்க்கு வந்து சேர ஓடின வண்டிங்க வண்டிக்கு புக்கு இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்டில் இருக்குது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் ரிபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டத்தில் தாங்க இருக்குது இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு லட்சத்தி எழுவத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்குங்க உங்கள் நண்பர்கள் யாராவது மகேந்திரா ஃபோர் செவன் ஃபைவ் டிஐ பூமிபுத்ரா சீரிஸ் டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்